கர்த்தர் இந்த மாதம் நம்மை கிருபையாய் கர்த்தர் நடத்துவாராக. இந்த வருஷம் ஆரம்பித்தது முதற்கொண்டு இத்தனை மாதமும் நம்முடைய பலன் அல்ல, அவருடைய பலனே நம்மை நடத்தினது. அவருடைய கிருபையினால் நம்மை அழைத்து வந்தார். நம்முடைய பலவீனங்களை எல்லாம் அவர் பொருட்டாக எடுக்கவே இல்லை. நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் அவர் ஒரு பொருட்டாக எடுத்திருந்தால் நம்ம இத்தனை மாதங்களை கடந்து வந்திருக்கவே முடியாது. நம்முடைய பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்குகிறது. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் நான் உங்களை மகிழ்ச்சி ஆக்குவேன். இந்த மாதம் நான் நம்புகிறேன், இத்தனை மாதங்களும் பார்த்த எல்லா துன்பத்திற்கும் இந்த மாதம் கர்த்தர் ஏதோ ஒரு இடத்துல நம்மை மகிழ்ச்சியாக்க போகிறார். கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை கொடுத்து கர்த்தர் நம்மை மகிழ்ச்சியாக்க போகிறார். ஒருவேளை இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல கூட நீங்க துக்கமாய் இருக்கலாம். சில காரியங்களை நினைச்சு ஏன் இப்படி நடந்துச்சு, எதுக்காக கர்த்தர் இதை அனுமதிச்சாரு. ஆனா நான் நம்புகிறேன், இதே மாதம் முடிகிறதற்குள்ள கர்த்தர் உங்களுடைய துக்கத்திற்கு கர்த்தர் ஒரு ஈடு கொடுப்பாராக. கர்த்தர் ஒரு நன்மையை கர்த்தர் தருவாராக. இந்த மாதம் நம்முடைய ஜெபத்திற்கெல்லாம் கர்த்தர் பதில் தருவாராக. வேதத்திலே ரூத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வந்து அந்த தேசத்தை விட்டு புறப்படும் போது என்ன பிளான் உனக்கு, ஏதாவது உனக்கு ஒரு பிளான் இருக்கா அப்படின்னு ஒருவேளை ரூத்தை பார்த்து யாராவது கேட்டா, அவங்க வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தர் கேட்டா, என்ன பண்ண போற, என்ன செய்ய போற, அங்க போய் உனக்கு என்ன வேலை கிடைக்கும், அங்க எங்க தங்க போறீங்க, அங்க யாருடைய யாருடைய அண்டர்ல போக போறீங்க, அந்த வீடு இன்னும் இருக்குதா, அது இடிஞ்சு போகலையா, உங்களுக்கு தங்குறதுக்கு மார்க்கம் என்ன, இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ரூத்தை பார்த்து கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த பிளானுமே என்கிட்ட இல்லை, எந்த பிளானுமே இல்லை, ஒரே ஒரு நம்பிக்கை, நீங்க ஆராதிக்கிற தேவன் இதுவரையிலும் நடத்தி இருக்கிறாரு, அவருடைய அதிசயத்தை எல்லாம் நான் கேள்விப்பட்டேன், அவருடைய அற்புதத்தை எல்லாம் நீங்க எங்களுக்கு விவரிச்சு சொல்லி இருக்கிறீங்க, என்னிடத்துல எந்த பிளான் இல்லை, அன்பிளான்ட், ஒரு பிளான் கூட இல்லை, அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே நடக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஒரு திட்டமும் அவர்களுக்கு இல்லைன்னாலும் அவர்களை குறித்து கர்த்தருடைய திட்டம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. இன்றைக்கு ஒருவேளை இந்த மாதத்துல சில சூழ்நிலைகளுக்கு உங்களுக்கு ஒரு பிளானும் இல்லாம இருக்கலாம், என்ன பிளான் பண்றதுன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்க கையில ஒரு திட்டமும் இல்லாம இருக்கலாம். ஆனா நான் நம்புகிறேன், அவர் நமக்காக திட்டங்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். இந்த மாதம் நேர்த்தியாய் நடத்துவார். எப்படி ரூத்துக்கு எதேர்ச்சையாய் காலடி எடுத்து வைத்த அந்த நிலம் போவாசுடையதாய் இருந்ததோ, அந்த நிலம் அவருடைய எதிர்காலமாய் இருந்ததோ, நான் நம்புகிறேன் எதேர்ச்சியாக கர்த்தர் நடத்துகிறது போல நாம் கை வைக்கிற காரியம் இந்த மாதம் நமக்காகவே ஆயத்தப்படுத்தப்பட்டு நமக்காகவே இருக்க போகிறது. இந்த மாதம் ஆண்டவருடைய கரத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஆண்டவருடைய மகிமையை நாம் பார்க்க போகிறோம். இந்த மாதம் கர்த்தருடைய அற்புதத்தை நம்முடைய கண்கள் காண போகிறது. நம்புறவங்க கரங்களை முழு பலத்தோட தட்டி இந்த மாதம் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதை பல இடங்களிலே கர்த்தர் கிருபையாய் நிரூபிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு மாதமும் புதுமையினால் நம்மை அலங்கரிக்கிறவர். நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதம் உங்களுக்கு எந்த பிளானும் உங்களுடைய மனசு இல்லாவிட்டாலும், என்ன செய்யறதுன்னு தெரியாவிட்டாலும், நம்முடைய கரத்தை பிடிச்சு இந்த மாதம் இந்த மாதத்தை ஆரம்பித்த தேவன் நமக்காக ஒரு பெரிய திட்டத்தை, நமக்காக ஒரு பெரிய பிளானை நம்ம நினைக்கிறத விட விரும்புகிறத விட கிருபையா கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாத நேரத்துல நான் நம்புறேன் கர்த்தரே நம்மை ஆச்சரியமாய் நடத்த போகிறார். அப்படியே எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? எல்லாரும் தேவ சமூகத்துல எழும்பி நின்று கர்த்தரை முழு இருதயத்தோட கூட ஆராதிச்சு, நீ நல்லவரப்பா, இந்த மாதத்தை நீர் எனக்கு தந்ததற்காக நன்றி, இந்த மாதத்துல நீர் என்னை ஆசீர்வாதமாய் நடத்த போகிறதற்காக நன்றி, இந்த மாதத்துல எனக்காக ஒரு பெரிய திட்டத்தை நீங்க வச்சிருக்க போகிறதற்காக நன்றி. முழு மனதோட அப்பாவை பார்த்து, இந்த மாதம் நீர் என்னுடைய கரத்தை பிடித்து நீ நடத்த போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தை என்னுடைய கரத்தை பிடித்து நீர் ஆச்சரியமாய் நடத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என்னை ஆண்டவர் நெடு நெடுதூரம் கர்த்தர் என்னை நடத்த போகிறார். கர்த்தர் என்னை கிருபையாய் நடத்த போகிறார். ஹல்லேலூயா. ஒரு ஒரு தகப்பனை போல இதுவரையிலும் என்னை நடத்தினவர் இந்த மாதம் அவருடைய வழி ஆச்சரியமாய் இருக்க போகிறது. கைகளை எல்லாரும் உயர்த்தி ஏசப்பாவுக்கு ஆராதனை செய்யுங்க பார்க்கலாம். ஈ ஈ ஈ நன்றி அப்பா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். இதுவரையிலும் எனக்கு நல்லவராக இருந்ததற்காக நன்றி அப்பா. இதுவரையிலும் என்னை நடத்தினதற்காக நன்றி அப்பா. இந்த மாதம் என்னுடைய கையில எந்த பிளானும் இல்லப்பா. ரூத் எப்படி வெறுமையா அந்த தேசத்தை விட்டு திரும்பினாங்களோ அப்படிதான் நானும் இந்த மாதத்துல காலடி எடுத்து வைக்கிறேன். என் கையில ஒரு திட்டமும் இல்லை, என் கையில ஒரு யோசனையும் இல்லை. ஆனா எனக்கு ஒன்று தெரியும், என்னை நடத்துகிற தேவன் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஹல்லேலூயா.
தந்தையே உம் தயவால் தாண்டினேன் வனாந்திரத்தை. தந்தையே உம் தயவால் தாண்டினேன் வனாந்திரத்தை. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பே. கையை உயர் எல்லாவற்றும் எல்லாவற்றும் இருந்தவரே இருப்பவரே எல்லாவற்றி எல்லாவற்றாலும் நிறைத்தவரே நிறைப்பவ. இப்ப சொல்லுவோம், ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவா செலுத்துகிறே. எல்லாரும் கைய மேல உயர். இந்த வார்த்தைய மறவாமல் செலுத்துகிறே. சொல்லுவோம், உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை முழு இருதயத்தோடு உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பே. ஹல்லேலூயா. தனிமையிலே நண்பனை போல் நெடுதூரமும் உடன் நடந். அப்பா மறக்கவே முடியாதப்பா. இத்தனை மாதங்களும் நீங்க அப்படிதான் என்ன நடத்துனீங்க. உடன் நடந்தி அனாதையாய் அலைந்ததில்லை. அன்பர் நீர் அருகினிலே. இதுவரைக்கும் அப்படி விடலப்பா. அனாதையாய் அலைந்ததில்லை.
அன்ப ஆரு. இப்ப கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரம் ஹalleluya செலுத்துகிறே, ஸ்தோத்திரமே. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஹalleluya. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை நீ நல்லவரப்பா. உயிர் உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பே. எனக்காக யாவை செய் சத்தமா எனக்காக யா. ஆமாப்பா, அந்த வார்த்தை ஆண்டவரிடத்துல போய் சேரட்டும். என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் பாரங்கள் என் சுமைகள் உங்க பாதத்துல, உம் பாதத்தில் இறக்கி வைத்தே. ஹalleluya. உம் பாதத்தில் இறக்கி வைத்தே. கைகளை உயர்த்தி ஏசையா, ஏசையா உம்மை தானே இந்த மாதம் முழுக்க உங்க முன்னாடி நிறுத்துறோம். சொல்லுவோம் ஏசை அப்பா நன்றி அப்பா, நிறுத்தி உள்ளே உம்மோடு இருப்பதுதான் இந்த மாதத்தின் வாஞ்சையா. உம் சித்தம் செய்வதுதான் இந்த மாதத்தின் ஏக்கமையா. எல்லாரும் சொல், உங்களோடு இருப்பதுதான். சொல்லுங்க சொல்லுங்க, இந்த மாதத்தின் வாஞ்சையா. ஹalleluya. உம் சித்தம் செய்வதுதான் இந்த மாத ஏ ஒரு விஷயம் கூட கைகளை உயர்த்தி ஏசையா ஏசையா ரம் தோர். ஆம் ஆம், தடைகளை உடைக்கிறவர், எங்க கூட நடந்து வருகிறவர், எங்க இருதயத்துல நிறைவை தருகிறவர், தடைகளை தாண்ட பண்ணுகிறவர் ஏசப்பா ஏசப்பா. நீ திரும்ப திரும்ப ஏசையா என் பிரச்சனைக்கு முன்னாடி வைக்கிறேன். இந்த மாதம் உங்களை முன்னாடி வைக்கிறப்பா. நீரு நீங்க நீங்க இருங்கப்பா. ஹல்லேலூயா. என் முன்னே நிறுத்தி உள்ளேன். சொல்லுங்க, உம்மோடே. இந்த மாதத்துல அதுதான் ஆண்டவரே எனக்கு வேணும். வாஞ்சையா உம் சித்தம் செய்வதுதான் இந்த மாத ஏகமை. கரங்களை அப்படியே உயர்த்தி ஆஹா ஹா அல்லேலூயா ஹா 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 அல்லேலூயா ஹா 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 அல்லேலூயா ஹா ஹா ஹா. கர்த்தரை ஆராதி. ரிம்தன மோரஹதலரம ரித்தல தோரம் தனரலதரர். நன்றியப்பா, நன்றியப்பா, ஓ நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா ஆமென். அப்பா பார்த்து சொல்லுங்க, நீங்க யாரு? யாருக்கும் கடனாளி அல்ல அப்பா, நீர் யாருக்கும் பாரமும் அல்ல, உமக்கு இணையாக ஒருவரும் இல்லை, உம்மை போல் சிறந்தவரில்லை. சொல்லுங்க அப்பா பார்த்து, நீங்க யாரு கடனாளி? நீங்க எனக்கு கடனாளி அல்லப்பா, யாருக்கும் பாரமும் அல்ல, உமக்கு இணையாக ஒருவரும் இல்லை, உம்மை போல் சிறந்தவரில்லை. இப்ப கைகளை உயர்த்தி ஹா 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 அல்லேலூயா ஆ நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நீங்க நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹா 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 ஹல்லேலூயா, ஹா ஹா ஹல்லேலூயா, ஆமென். இந்த மாதம் கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்னே கடந்து போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்னே கடந்து போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னே. ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, நான் உனக்கு முன்னே போவேன், தடைகளை நானே உடைப்பேன். எத்தனை ஆண்டுகளாக இருந்த தடைகளானாலும், எத்தனை மாதங்களாக இருக்கிற தடைகளானாலும், இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தடைகளை மாற்றுகிற மாதம், தடைகளை உடைக்கிற மாதம். இத்தனை மாதங்களும் இருந்த தடைகள் இந்த மாதத்திலே உடைக்கப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன்னே, தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன்னே. Thank you Jesus. உம்முடைய மகிமைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தை முழுக்க முழுக்க எல்லா நாட்களையும் எல்லா நாட்களுடைய நேரத்தையும் உங்க கரத்தில் அப்படியே கொடுக்கிற ஆண்டவரே, நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுகிறதற்காக நன்றி அப்பா. நீங்க நடத்த போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. இந்த மாதம், இந்த மாதம் ஓ ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார். இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுத்தபடியே ஆண்டவருடைய பிள்ளைகளே, தொடங்கின காரியம் தடையாய் நிற்கிறது அல்லவா?
வெற்றியோடு ஆரம்பித்த காரியத்தை குறுக்கே தடையாய் நிற்கிறது அல்லவா? கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ தொடங்கின காரியம் தடையாய் நிற்கிற காரியம், முன்னே காலடி எடுத்து வைக்க முடியாமல் தடையாய் நிற்கிற அந்த காரியத்தை இந்த மாதத்திலே அந்த தடைகளை உடைத்து மறுபடியும் நீங்கள் அதை துவங்குவீர்கள், மறுபடியும் அந்த பாதையிலே நடத்துவீர்கள். ஓ ஹalleluya. எத்தனை வருடங்களாய் ஆரம்பித்து தடையாய் இருந்தாலும் உங்களை கொண்டு துவங்கிய அந்த காரியத்தை உங்களை கொண்டே முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். சிஸ்டமேட்டிக்கா இல்ல, இந்த வழியாய் போய் தான் நீ பெற்றுக்கொள்ளணும், அதுக்கு ரொம்ப காலமாகும் என்று சொன்ன அத்தனை தடைகளையும் கர்த்தர் முறியடித்து உங்களை நேர் வழியாய் புது வழியாய் நடத்தி அந்த சிஸ்டத்தை ஆண்டவர் உடைச்சு கர்த்தர் முன்னே கடந்து போக போகிறார். மூன்றாவதாக கர்த்தர் வாக்கு கொடுத்தார், அவர் நமக்கு உள்ளே இருக்கிற தடைகளை கர்த்தர் மாற்றி இந்த மாதம் நம்மை கிருபையாய் நடத்த போகிறார். தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்னே, நமக்கு முன்னே இந்த மாதம் தடைகளை உடைக்கிற மாதம். இந்த மாதம் நமக்கு முன்பாக இருக்கிற கல்களை புரட்டி போடுகிற மாதம். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஹalleluya, ஹalleluya. மரியாள் சொல்லுகிறார்கள், நமக்கு முன்பாக இருக்கிற இந்த கல்லை யார் புரட்டி போடுவார், யார் புரட்டி போடுவார்? ஆனால் வேதம் சொல்லுகிறது, கல்லறை இடத்திலே வந்து பார்க்கும்போது அவர்களுக்காக அந்த கல் புரட்டப்பட்டு கிடந்தது. இந்த மாதம் ஆண்டவருடைய பிள்ளையே, தடைகளை நீக்குகிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஐயோ ஆண்டவரே, அந்த தடையை எப்படி எடுத்து போடுவார்கள்? அந்த தடை என்றைக்கு மாறும்? ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ போய் பார்க்கும்போது அந்த தடை மாறி இருக்கும். இஸ்ரவேலின் ராஜா முன்பாய் கடந்து போய் அந்த தடையை எடுத்து போட்டிருப்பார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி இந்த மாதம் தடைகளை உடைக்கிற மாதம். Thank you Jesus. நன்றி சொல்லுவோம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு அந்த வரி வரிகளை சொல்லி சொல்லி thank you Jesus. ஹalleluya. என்னை நடத்துகிறவர், என்னை நடத்துகிறவர். சவால்கள் சந்திப்பதற்கு எனக்கு பலன் தருகிற கர்த்தர். ஹalleluya. சவால்கள் சந்தித்திட உலகத்தில் ஜெயம் எடுக்க பாடுவோம். சவால்கள் சந்தித்திட, உலகத்தில் ஜெயம் எடுக்க, உறவுகள் உறவுகள் சீர் பொருந்த, குடும்ப உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் நான் பெற்றிட, சமாதானம். கைகளை மேல தட்டி சொல்லும், புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, இயேசுவே புது பலனை தாரும் தேவா. புதிய மாதத்துக்குள் என்னை நடத்தும் புதிய கிரு. பாடுங்க, விசுவாசத்தோட பாடுங்க. புதிய கிருபையால் ஹல்லேலூயா. வெட்கத்திற்கு பதிலாக ஹல்லேலூயா இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா. கண்ணீருக்கு பதிலாக, என் கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும். இப்ப சேர்ந்து சொல்லும், புது கிருபை சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபத்தோட கேளுங்க, ஜெபத்தோட கேளுங்க. இயேசுவே அப்பா, சோர்வுகளை மாற்றுங்க அப்பா, பலவீனத்தம்மா, புது கிருபை புது பலனை தாரும் தேவா, தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய மாதத்துக்குள் என்னை நடத்து புதிய கிருபையால். ஸ்தோத்திரம். புதிய மாதத்து என்னை நடத்தும் புதிய. Thank you Jesus. கோடி நன்றி ஆண்டவரே, கோடி நன்றி அப்பா. தடைகளை நீக்கி போடுகிறவர், எங்களுக்கு முன்னே நீர் நடந்து போகிறீர். எங்கள் ராஜா, எங்களுக்கு முன்னாடி போகிறவர் சாதாரணமான மனுஷன் இல்லை. எங்களுக்கு முன்னாடி போகிறவர் ஆண்டவரே எங்களை விட பலன் குறைஞ்சவர் இல்லை. கிங் ராஜா, கிங் ராஜா. இந்த மாதம் எங்களுக்கு முன்னாடி நடந்து போகிறவர் கிங் ராஜா. இந்த மாதம் எங்களுக்கு முன்னாடி நடந்து போகிறவர் நீங்க ராஜா, ராஜா. எங்களை தகுதிப்படுத்திருங்க ஆண்டவரே, எங்களை தகுதிப்படுத்திருங்க ஆண்டவரே, எங்களை தகுதிப்படுத்திருங்க ஆண்டவரே.
நன்றி அப்பா. இந்த பலிபீடத்திலிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். திருச்சபைக்கு வந்திருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆன்லைன்ல லைவ்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக, இதை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இனி இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த மாதம் ஹல்லேலூயா, இத்தனை நாட்களும் இத்தனை வருஷங்களும் இதுவரைக்கும் எத்தனையோ பேர் முயற்சி எடுத்து கூட அந்த தடையை மாற்றவே முடியாம இருக்கலாம். ஆனா நீங்க இந்த மாதம் வாக்கு கொடுத்தீங்கல்லப்பா, இந்த வார்த்தை ஒரு மனுஷனுடைய வார்த்தை இல்லை, இது உங்க வார்த்தை. நாங்க நம்புறோம். வானம் மாறலாம், பூமி மாறலாம், ஆனா உங்க வார்த்தை மாறாதுன்னு எங்களுக்கு தெரியும், மாறாதுன்னு எனக்கு தெரியும். ஆண்டவரே, இந்த மாதம் முடிகிறதற்குள்ள பல வருடத்தினுடைய தடை, பல மாதத்தினுடைய தடைகள் தடைகள் முறிந்து போகிறத எங்க கண்கள் பார்க்கணும், நாங்க பார்க்கணும். ஆண்டவரே, ஒருத்தர் ரெண்டு பேர் சாட்சி அல்ல, இந்த சத்தத்தை கேட்கிற அத்தனை பேரையும் நீங்க சாட்சியா நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா. இந்த மாதத்தை உங்க கையில கொடுக்கிற ஆண்டவரே, இந்த மாதத்தினுடைய வேலைகளை உங்க கையில கொடுக்கிற ஆண்டவரே, இந்த மாதத்துல நீங்க எங்களை எப்படி நடத்தணுமோ சிறப்பா நடத்துங்க ஆண்டவரே. நன்றி அப்பா. உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கிற காற்று, சாப்பிடுகிற ஆகாரம், பண்ணுகிற பிரயாணம், செய்கிற வேலை, இது எல்லாவற்றிலும் நம் கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்மனையோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God bless you. ஆண்டவர் இந்த மாதம் முழுதும் உங்களோட கிருபையா இருப்பாராக.